ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறுபது நாட்கள் தடைக்காலம் முடிஞ்சு மீன் பிடிக்க நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே கடலுக்கு போயாச்சுங்க. ஸோ கடலுக்கு போனதுக்கப்புறமா வந்து நம்மளோட போட்டில் வந்து இறால் மீன்கள் அதிகமாக இருந்துச்சு. இந்த இறால் மீன்களை எப்படி சுத்தப்படுத்தி அதை வந்து எப்படி தெரிச்சு எடுத்து, அதாவது பெரிய இறால்கள் தனியாக, சின்ன இறால்கள் தனியாக, டேமேஜ் ஆன இறால்கள் தனியாக எல்லாமே பிரித்து எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து விற்பனைக்கு கொண்டு போக முடியுங்க. ஸோ அதை எப்படி வந்து மீனவர்கள் கரைக்கு வந்ததுக்கு அப்புறமா அதை தெரிச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முழு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அதை தெரிச்சு எடுத்ததுக்கப்புறம் அது பாக்ஸ்லேருந்து தண்ணியெல்லாம் ஊற்றி அதை ஐஸ் பண்ணி எப்படி வந்து அந்த செய்முறைகள் செஞ்சு அது கரைக்கு வருது அப்படிங்கிற ஒரு ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு யாருக்கா ஒரு ஒரு ஆளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது எப்படி வந்து அந்த இறாலை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி கரைக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
சரி, அப்படியே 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 இந்த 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 சாரி இது கூட அங்கிட்ட வச்சு, இந்த சேம்ஸ் லேசா எந்திரி, நீ நீ எந்திரி, அப்படி விடு. இந்தா இது கூட அங்கிட்ட வச்சுட்டு இந்த இந்த தண்ணி அதில் எடுத்து ஊற்று. இந்த இந்த பாக்ஸ் காலி, இந்த பாக்ஸ் காலி.
இவள கூட ப்ரோ, இங்கே ஓடியா.
கூட கூட புறா கூட புறா ஒரு முக்க விட்டு தண்ணி கொடுங்கடா.
தட்டுங்க, தட்டுங்க தட்டுங்க.
ஆ தட்டு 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 நடுவில் தட்டு தட்டு தட்டு
வெளியே நடுவில் தட்டு, வெளியே தட்டு நடுவில். இந்தா இந்த பாக்ஸ் வந்து வை.
தட்டு அது தட்டு தட்டு இந்த நாள் நல்லா அது அது போனா போனா விட நல்லா சரி இது போனா விட நல்லா ராவா அதுதான் நிறைய ஊற்றக்கூடாது.
ஐயோ நல்ல தானே, அது விடு.
போதும் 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 போதும். ஐஸ் தண்ணி கொஞ்சம் கூலிங் தான். ஆ கடை தண்ணி கடை தண்ணி ஊற்று, கடை தண்ணி ஊற்று, இது தட்டு கடை தண்ணியில் ஊற்று. உள்ள இருந்து ரெண்டு பாக்ஸ் தூங்குறது.
டேய் டேய் நீ உள்ளே இறங்கு, உள்ளே இறங்கு. நீ கயிறு கொடுத்து விடு, நான் தூக்குவான். வேற பாக்ஸு இது உள்ளே இருக்கிற பாக்ஸு, உள்ள இருக்கிற பாக்ஸில் கொடுத்து கொஞ்சம் ரெண்டு தூக்குங்க.
ஆமா.
வாங்க.
ஆள் ஆள் ஆள்
அந்த அந்த ஆள் இருக்கு, அந்த ஆள் இருக்கு, அந்த ஆள் இருக்கு, அந்த ஆளை தூக்கி கொடுங்க.
ம் போய் புடிப்பா, போய் புடி.
இப்படி இப்படி தட்டு தட்டு
தட்டு தட்டு தட்டுறத கரெக்டாக வச்சுக்கிற மாதிரி மாதிரி கிளம்பிடாது.
தட்டு.
கொண்டா கூட கூட இங்கிட்டு கூட கூட
கூட கூட கொஞ்சம் ஓவரால் ரெண்டு. டேய் நீ உள்ள இறங்கு, கயிறு கொடுத்துடு.
இறங்கலையா?
பாக்ஸ் டேய், இந்த பாக்ஸில் ஒதுக்கிறோம்.
இல்லை சோப்பில் தெல்ல சோப்பில்.
இந்த ரெண்டு கூட ஒதுக்கிட்டு இந்த பாக்ஸ், இந்த ரெண்டு பாக்ஸ் அங்கிட்டு ஒதுக்கு. இந்த ரெண்டு கூட அங்கிட்டு ஒதுக்கணும். ரெண்டு கூட ஏன் இந்த பாக்ஸ் அங்கிட்டு ஒதுக்கு லேசா. இதில் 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 ஒரு ஆள் தானே. ஆ அதை கூட ஒதுக்கு. இந்த பாக்ஸ் அங்கிட்டு ஒதுக்கு.
வேலையா
வர வச்சிருவா இதுக்கு மேல. எது அதில் அதில் இன்னும் கொஞ்சம் ஐஸ் போடணும்.
ஐஸ் போடணும்ல.
அதில் கொஞ்சம் இறால் போடணும்டா.
ஆமாம் ஆமாம், இறால் போடுறேன்.
இந்தா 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 இந்த இறாலை கொஞ்சம் தட்டு. அதில் இந்த இறாலை கொஞ்சம் தட்டு தட்டு.
நல்லா பாடை பிடிச்சி பாடை பிடிச்சி இருக்கணும். ஆமாம், ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்கணும்.
அதில் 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 கொஞ்சம் தட்டு.
பாடை பிடிச்சி
இன்னும் தட்டு, நல்லா தட்டு. இன்னும் தட்டு தட்டு, இன்னும் கொஞ்சம் தட்டு தட்டு தட்டு, ஃபுல்லாக தட்டு.
நல்லா தட்டி விடு.
தட்டு.
அதான்
பாடமாக்கு பாடமாக்கு பாடமாக்கு.
இன்னும் கொஞ்சம் இறால் கூட அதில் போடலாம்.
தட்டிட்டு ரெண்டு ரெண்டு பாக்ஸ் தூக்கு, ரெண்டு பாக்ஸ் தூக்கு. காலில் காலில் உள்ள பாக்ஸ் எடுத்து தூக்கு, கையில் உள்ள பாக்ஸ் எடுத்து தூக்கு. நடு சென்டரா இருந்து சென்டரா இருந்து தூக்க சொல்லுவானே.
இந்த அதை ஒதுக்கிட்டு இந்த பாக்ஸ்
சென்டரா சென்டரா உள்ள பாக்ஸ்
சென்ட்ரல் பாக்ஸா?
எடுத்துருவான்டா. கொடுத்து மட்டும் வச்சுட்டு மேல இருந்து தூக்குவான்.
விட்டு விட சொல்லு. இருக்கிற ஆளுக்கு கரெக்டாக வச்சிருவோம்.
ம் எல்லாரும் இருந்துச்சுன்னா வேலையும் நடக்காது.
ஆ நம்ம தெரிக்கிற நம்ம தெரிக்கிறதெல்லாம்
டிரைவர் அப்படியே படுத்து
கயிறு
இருக்கணும். போடுவாங்க. கடைசியில் நம்ம தெரிச்சு கொடுத்துட்டே இருக்கணும்.
உடம்பு சோர்ந்து தான் சோர்ந்துட்டு தெரியுது. இப்போ கயிறு வேற வந்தாங்க தட்டுன்னு.
தூக்கு, கயிறு எடுக்கணும்.
அடிக்கிறவனுக்கு தானே வயிறு ஓடி எல்லாம் குடிச்சிடும்.
கயிறு இல்லை.
நாங்கள் தூக்கி நல்லா ஓடுங்க.
நாளை
ஏய்
டேய் காலப்பிள்ள தள்ளுறேன்,
நாளைக்கு தள்ளி விடுங்க.
நேபாள், அந்த பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு இந்த பாக்ஸ் தூக்கி மேலே வச்சுட்டு கயிறை கோர்த்து விட்டு பிடிக்கிறோம்.
காலப்பிள்ள நான் நான் கழிச்சு இங்க தள்ளுறா. டேய் கழிச்சு இங்க தள்ளுறேன். இவ்வளவு நாள் கழிச்சு வச்சு தாங்கிக்கல.
எடுத்து வை. ஆ போதும்.
இந்த இந்த நாள் திருச்சி நாள் பாக்ஸில் தட்டி விடுங்க.
இப்போ அந்த பாக்ஸ் எடுத்து வை மேலே.
இருடா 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 இருடா
டக்குன்னு பாக்ஸை ஃபுல் பண்ணு, ஃபுல் பண்ணி விடு.
இருடா.
ரெண்டு பாக்ஸு
நீ சொல்லும் போது தூக்கு தூக்கு, நீ காலை தூக்கு.
காலத்துக்கு தூக்கி தூக்கி தட்டி விடு.
கொடி விடும்ல. என்ன பண்றது?
தூக்கி இழுக்கணும்.
வெந்துக்காரன் கொடி விடு சட்னு.
மிரட்டுங்களா அவளை தான் கொல்லி விடுவான் சட்டுன்னு.
ஆ விடு விடு. கயிறு எடு.
நோடுங்க இல்ல
இது அப்பதான் கரெக்டாக
இங்க
தட்டுமாடா.
தட்டு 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 தட்டு.
அப்படி தட்டி விடு சும்மா.
அடே இதுவும் இப்ப போடுற ஆள் மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை,
இல்ல
முடிச்சு முடிச்சு தட்டி விடுங்க, முடிச்சு தட்டி விடுங்க.
தட்டி விடுங்க தட்டி விடுங்க, பாத்துக்கிட்டே இருக்காதீங்க. அடே டேய்
தட்டி விடுடா, தட்டி விடு தம்பி, தட்டி விடு நடக்குன்னு.
இந்த முடிச்ச விட்டு விடியா.
இதுல உள்ள தண்ணி நல்லா இருக்கா? இதுல உள்ள தண்ணி மாத்துக்கடா.
பாக்ஸில் மாற்றல.
ஆமாடா
அதை வாங்க மாத்தவா?
ஒரு கோப்பை அடியா, ஒரு கோப்பை எடுக்கடா கோப்பை.
இந்த பாக்ஸில் மாற்றுக்கடா. இப்போ இந்த பாக்ஸில் என்னடா இருக்கு?
கோப்பு எதுக்கு?
நீ மாத்துங்கிறா.
நீ இவ்வளோ அளந்து வச்சிருக்காப்ல இப்படி.
இருக்கட்டும் இருக்கட்டும், கடைசியா பாத்துக்கிறோம்டா. கொடுங்கடா.
ஆனா இந்த தண்ணியை கொத்துறா நல்லா இல்லை இல்லடா அது. அதை கொட்டுறா,
சரியா தெரியல அப்படின்னா லேசா
ஆ தண்ணி கொஞ்சம் குறை, அந்த தண்ணி கொஞ்சம் குறை, தண்ணி கொஞ்சம் குறை.
இது நல்லா இருக்குடா, கொட்டுறா. ஏறு மாதிரி இருக்கு.
கோப்பி வச்சுட்டு ஒரு கோப்பி எடுத்து வந்து லேசா அப்புறம் தூக்கி விட்டு விடுங்க.
அது குறைச்சு கோப்பை தள்ளி வச்சிடம்ல.
அதுல சாச்சுக்கிட்டு
கோப்படுறா டேய், கோப்படுறா.
அட நிகாலி கோப்பை
கோப்பு எடுப்பா. ஏய்
லேசு இதா
ஏய் இருக்கடா இருக்கடா இருக்கடா.
எடுத்துடா, எடுத்துடா இருக்கணே
இருக்கணும் இருக்கணும், தூக்கி வீசுறா.
தூக்கி வீசுறா கோப்பைய.
எடுத்துடா. ஒரு ஆள் அப்படியே ஒரு ஆள் சாச்சிட்டு ஒரு ஆள் பிடிச்சி ஊற்றி விடு, ஊட்டி விட்டு தரட்டுன்னு.
இருடா.
லேசா எல்லாத்துக்கும் முக்கள் விட்டு தட்டு விடு.
கோப்பை அள்ளி வச்சுக்கிட்டு.
தட்டு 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 இதுல
இப்படி தட்டி வா, தண்ணி இருக்க வேணாமா?
அப்படி தட்டு தட்டு போதும் தட்டு.
தட்டு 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 தட்டு.
கடத்த நீல ஊற்றி விடுவோம். அச்சா தூக்கி நினைச்சிடாம
தூக்கி தட்டுங்க, தூக்கி தட்டுங்க.
தூக்கு தூக்குடா தூக்குடா.
ரெண்டு தூக்கு.
என்ன பாக்ஸ் பாக்ஸ் சாக்குல
இந்த பாக்ஸ் கழுவிடா, இந்த பாக்ஸ் கழுவிடு, இந்த பாக்ஸ் கழுவுடா, இந்த பாக்ஸ் கழுவி ஒரு ரெண்டு வாரம் தண்ணி ஊத்துங்கடா. ஏய், இன்னும் ரெண்டு மூணு பாக்ஸ் தூக்குங்கடா, தூக்கி இப்படி வைங்கடா, உங்க காலில் இருக்குல்ல.
ஆ கொள்ளு.
ரோட்டு வாப்பா.
இந்த கொடு.
அது ஏன் தூக்குற? இது
அடே நடுவுல உள்ள தூக்கு சொல்லு.
நடுவுல உள்ள தூக்குங்க டேய், நடுவுல உள்ள தூக்குங்க.
இப்ப பட்டது
அலே ராலு
உனக்கு இப்ப புரியல என்ன? அலை ஈஸியா இருக்கலாம். அவனால ரெண்டு பாக்ஸ் தள்ள முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸை தள்ளி வச்சா போமா.
தெரியா தூக்குவா.
தூக்குடா, தூக்குடா, தூக்கி இப்படி வைடா.
தூக்கி எங்கடா?
இது பக்கத்து பக்கத்து.
நாலு ரால் ரால்
பாக்ஸ் கழுவி தண்ணி ஊத்துடா. ஏய், இந்த ஐஸ் புள்ள அள்ளு, இந்த ஐஸ் புள்ள அள்ளு, இந்த ரெண்டு போடு.
அத்தையை லேசா போர் பண்ணு ஹெல்ப் பண்ணுங்க.
அடே புறம விடுறதுக்கான இப்படி கட்டி வைக்காம கொடுத்துருக்கியே, எங்கடா இப்படி பட்டா எப்படிடா நான் இலக்குவேன்?
சுத்தி கையில கொடுக்க
சுத்தி கொடுத்த ஒத்த சுத்தி போடாம
ஏய் கீழே நடுவுல தாங்கி பிடிச்சிக்கிறல.
தாய் பிடிக்கல. இறக்கியா இறக்கு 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 தாய் பிடி.
அப்படிங்களா?
அவ்வளோ.
விடு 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 விடு.
வா.
கெட்டியாவது போட்டாலும் நான் இலக்கி பிடிப்பேன். எப்படி கொடுத்துட்டு போறாரு மாதிரி.
சுத்தி கொடுத்தா கூட கையில பிடிச்சிருக்கியா?
தூக்கு.
மாடல் உங்க அண்ணன் தம்பியா?
இந்த தங்கோல்.
ஓடியா ஓடியா ஓடியா.
நல்லா தூடு பெரிய.
குடு கரண்ட்.
மக்களே, காலையில் அஞ்சு மணிக்கெலாம் கரையை வந்தாச்சுங்க. ஸோ கரையை வந்ததுக்கப்புறமா எல்லா வேலையுமே முடிஞ்சு இறால் எல்லாம் தெரிச்சு முடிஞ்சு ஐஸ் எல்லாமே ஓட்டதுக்கப்புறமா ஒரு ஏழரை மணிக்கு வந்து அந்த இறால் எல்லாத்தையுமே பாக்ஸ்லேருந்து இறக்கி சின்ன நாட்டு படகுகள் மூலியமாக தாங்க வந்து கரைக்கு கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து மீனவர்கள் மீன்களாக இருந்தாலும் சரி, இறால் மீன்களாக இருந்தாலும் சரி, எல்லா வகையான மீன்களையுமே வந்து இந்த மாதிரி தாங்க நாட்டு படகுல இறக்கி தான் கரைக்கு கொண்டு வர முடியும். இந்த ஒரு விஷயம் நம்ம வீடியோ மூலியமாக தான் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க.